Hello friends, welcome to Gomathi's Kitchen. இனி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் காலிஃபிளவர் உருளைக்கிழங்கு கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த gravy பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்பாத்தியோட சாப்பிடலாம், பூரியோட சாப்பிடலாம், புலா வகைகளோட சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தேங்காய் சேர்க்காத gravy ஏதாவது சப்பாத்திக்கு இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த recipe ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த காலிஃபிளவர் உருளைக்கிழங்கு கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த cauliflower gravy செய்கிறதுக்கு நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு காலிஃப்ளவரை கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி நறுக்கி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இதை வந்து நம்ம சுடுதண்ணி ஊற்றி கழுவணும். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு ஒன் எயித்து டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கல் உப்பு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டேபிள் சால்ட்டுனா கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இதில் தண்ணி ஊற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணி தான் ஊற்றணும். அப்போ தான் காலிஃப்ளவரில் இருக்கிற அந்த பூச்சியாக இருக்கட்டும் மருந்துகளாக இருக்கும் எல்லாமே நமக்கு வெளியில் வந்துடும். இப்போ இதனால் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்படி வாஷ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா இந்த காலிஃப்ளவர் வந்து இந்த தண்ணியில் ஊறிடுச்சுங்க. இதை தண்ணியை கீழே ஊற்றிட்டு டேப் வாட்டரில் நல்லா தண்ணியை சலசலன்னு ஊற்றி இந்த மாதிரி கழுவிட்டு தண்ணியை வடித்து வச்சுருங்க. தண்ணியை வந்து வடித்ததுக்கு அப்புறமா தான் gravy செஞ்சோம்னா அதோட கன்சிஸ்டன்சி, அதாவது காய் குழையாமல் நமக்கு வரும். இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலாலாம் வந்து அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த பல்லாரி வெங்காயம் சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும், அது மூணு வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, அடுத்ததாக வந்து மூணுலேருந்து நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதாக வச்சுருந்தீங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவுக்கு பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. பல்ஸ் இருக்குல்ல, விப்பர் மோடில் ஒரு ரெண்டு தடவை அரைச்சிங்க அப்படின்னா கொர கொரப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சி வந்திருக்கும். ரொம்ப வந்து மைய அரைச்சிடக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருவோங்க. இப்போ இதே மிக்சி ஜாரில் தக்காளி அரைச்சிக்கலாம். தக்காளி சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். இதையும் தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக விழுது மாதிரி அரைச்சிருங்க. இப்போ தக்காளி பியூரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம gravy செய்ய ஆரம்பிச்சிடலாம். gravy நம்ம இன்னைக்கு குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் முதல்ல ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கை நாலாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு காலிஃப்ளவரை கழுவி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு நல்லா பொன்னிறமாக ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மேலே ஒரு லைட்டாக ஒரு கிறிஸ்பி கோட்டிங் வந்திருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ வந்து இந்த காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கையும் இந்த எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துருங்க. இப்போ இந்த இருக்கிற எண்ணெயிலேயே நம்ம வந்து gravy செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பிரிஞ்சி, ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரே ஒரு பட்டை சேர்த்துட்டு இதை நல்லா பொரிஞ்சு செவக்க விடுங்க. இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சவக்க இந்த மாதிரி வதக்கி எடுத்தாச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி விழுது இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதனால் கெட்டியாகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எந்த டீஸ்பூனில் மிளகாய்த்தூள் எடுத்தீங்களோ அதே டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி விழுதோட இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறாங்க. ஏற்கனவே நம்ம காலிஃப்ளவரில் உப்பு போட்டு தான் அதை நம்ம தண்ணி ஊற்றி கழுவணும், அதெல்லாம் உப்பு ஏறி இருக்கும். கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ நல்ல ஓரளவு எண்ணெய் பிரிய வதக்கியிருக்கிறேன். இதில் நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஓ நீங்கள் வந்து நான்வெஜ் பிரியர் இல்லை அப்படின்னா சிக்கன் மசாலாவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிய வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் நல்லா கெட்டியான தயிர், ரொம்ப புளிக்கக்கூடாதுங்க தயிர், அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. கிரேவியோட கன்சிஸ்டன்சி நமக்கு நல்லா வரும். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிய தொக்கு மாதிரி வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே கரம் மசாலா பொடி இப்போதான் நம்ம சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்திங்கன்னா அதோட வாசனை போயிடும். அதனால ஒரு டீஸ்பூன் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாமே நான் வதங்கி எண்ணெய் பிரிய வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்ச நேரம் தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சு பரட்டி விடுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு பரட்டி விட்டதுக்கு அப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். முக்கியமாக நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம். நீங்கள் கே ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இந்த டைம் உப்பு செக் பண்ணுங்கள், தேவைன்னா சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுலேயே பச்சை பட்டாணி, ஃப்ரோசன் பச்சை பட்டாணி ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து வேக வைக்காத பச்சை பட்டாணியாக இருந்தாலும் இந்த சமயம் நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில ரெண்டு விசில் மட்டும் வைங்க. ரொம்ப அதிக விசில் வச்சிங்கன்னா காய் வந்து குழஞ்சி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் வச்சுருந்தேன், ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா தக தகன்னு நம்மளோட cauliflower gravy ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி பவுடர், அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை பொடி, கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த காய் குழையாமல் பக்குவமாக இருந்தால் தான் இந்த கிரேவியோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான உருளைக்கிழங்கு cauliflower gravy இந்த மாதிரி இருக்கிறப்ப ஆஃப் பண்ணிடுங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.